ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டிலேயே எப்படி டேஸ்ட்டாக சாம்பார் பொடி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு சரியான அளவுகளோட நான் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கேன்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த சாம்பார் பொடியை ஒன்லி சாம்பாருக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படி இல்லைங்க. வறுவலுக்கு, இந்த டிஃபன் சாம்பார், சாதத்துக்கு சாம்பார்னு எல்லாத்துக்குமே, காரக்குழம்பு, அதாவது வத்த குழம்பு, இதுகளுக்குமே வந்து இந்த சாம்பார் பொடியை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் சாம்பார் பொடி ப்ரிப்பேர் பண்ணி அந்த பொடியை வச்சு எப்படி கமகமான சுவையும் நிறமும் மாறாமல் எப்படி சாம்பார் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் 100 கிராம் அளவுக்கு காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். ஏன்னா இது வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா சாம்பார் பொடியோட கலருமே வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ நல்லா வந்து இதை வந்து ஹீட் பண்ணிக்கிறணும். வறுக்கிறது அப்படின்னா நம்ம வறுக்கிறது அந்தளவுக்கு கிடையாது. நல்லா வத்தல் வந்து மொறு மொறுன்னு ஆகணும். நம்ம வெயிலில் காய வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இப்போ இதை வந்து வறுத்து எடுத்தாச்சு. இது பாருங்க, இது வந்து 1/4 கிலோ அளவுக்கு வந்து நார்மல் வத்தல் நான் வெயிலில் காய வச்சு அதோட காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணிட்டேன். அதை எடுத்து இப்படி உலுக்கி பார்த்தோம்னா நல்லா உள்ளே இருக்க விதைகளோட சத்தம் வந்து கேட்கணும். அந்த அளவுக்கு இதை காய வச்சு எடுத்தாச்சு. இப்போது நம்ம வந்து வத்தல் ரெடியாக இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு 100 கிராம் சீரகம் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சீரகத்தை வறுத்து விட்டுக்கிறணும். வறுத்து விட்டுட்டா அந்த சீரகம் நல்லா வறுபட்டு அதோட கலரும் சேஞ்ச் ஆகி நல்லா ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். சீரகம் பார்த்தீங்க அப்படின்னா 1-2 வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அந்த சீரகத்தை எடுத்து ஒரு தட்டில் வந்து மாற்றி வச்சுக்கிறலாம். தட்டு வந்து ஈரமில்லாத மாதிரி பார்த்துக்கிறணும். அடுத்தது வந்து மிளகு 100 கிராம் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி மிளகையுமே நல்லா வறுத்து விட்டுக்கிறலாம். மிளகுமே நல்லா வறுபட்டு அந்த சுருக்கமெல்லாம் போய் நல்லா உப்பி வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். வறுத்து விட்டதுக்கு அப்புறமா வந்து அதையும் அந்த நம்ம சீரகம் வறுத்து வச்சுருக்கீங்களா அந்த தட்டில் போட்டு நல்லா அந்த கரண்டியால் வந்து ஒரு இதாக கிண்டி பரப்பி விட்டுக்கிறணும். அப்படி இல்லாட்டி அந்த சூடு ஒரே இடத்துல ஆகி வந்து அது கொஞ்சம் பதமான ஸ்ட்ரக்சருக்கு வந்துடும். அடுத்து வந்து 100 கிராம் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறலாம். கடுகை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். இந்த கடுகு நல்லா வறுபட்டு வரும் பொழுது நல்லா கடுகு வந்து பார்த்தீங்க இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா படபடன்னு வந்து வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து இந்த கடுகை வந்து நம்ம மாற்றி வச்சுக்கிறலாம். மாற்றி வச்சுட்டு நல்லா நம்ம அந்த ஒவ்வொரு பொருள் போடும்போதும் கரண்டியை வச்சு ஒரு இதாக கொஞ்சம் பரப்பி விட்டுக்கிறணும்.
அப்போ வந்து அந்த ஹீட்டு வந்து ஒரே இடத்துல இருக்காமல் நல்லா பரவி வரும். அடுத்து வந்து 50 கிராம் அளவுக்கு வெந்தயத்தை ஆட் பண்ணி வெந்தயத்தை நல்லா வறுத்து விட்டுக்கிறலாம். இந்த வெந்தயம் வந்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா அதோட ஃப்ளேவர் வரும். அதே சமயத்தில் வெந்தயம் 1-2 வெடிக்க ஆரம்பிக்கும். இதை வந்து வெந்தயத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து வதக்கணும். கருகிருச்சு அப்படின்னா ரொம்ப வந்து அதோட டேஸ்ட்டு வந்து மாறிடும். இப்போ வெந்தயம் மறுபட்டுருச்சு, அதை வந்து எடுத்து மாற்றி வச்சுக்கிறலாம். அடுத்து வந்துட்டு கடலைப்பருப்பு 50 கிராம் ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். ஒரு சீராக வறுபடுற மாதிரி வறுத்து விட்டுக்கிறணும். இதை நல்லா வறுவட்டுச்சு. வறுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எல்லாம் வறுத்து வச்சுருக்க கூட இதையும் போட்டு ஆற வச்சிடலாம். எப்போதுமே அப்பப்போ வந்து கரண்டிகளால் அந்த நம்ம பொருள் போட போட ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிறணும். அடுத்து வந்து 50 கிராம் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். இந்த துவரம்பருப்பும் நல்லா வறுபட்டு வந்ததும் இதையுமே வந்து தட்டுக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். ஒரு 10 கிராம் அளவுக்கு பெருங்காயம், நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். இந்த பெருங்காயத்தை நல்லா அந்த கடாயில் போட்டு வறுக்கணும். வறுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உப்பி வரும். நல்லா அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி வெள்ளை கலரில் நல்லா உப்பி வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் அதையும் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கிறலாம். வச்சுட்டு விராலி மஞ்சள் வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். அந்த மஞ்சளை போட்டு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வறுத்து விட்டுக்கணும். ஏன்னா உடைக்காமல் வந்து போட்டு வறுக்கிறோம். ஸோ அதனால் நல்லா அந்த மஞ்சள் வந்து கையால் தொட்டோம் அப்படின்னா தொட முடியாத அளவுக்கு ஹீட் ஆகணும். அதே சமயம் கருக விட்டுறக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த மஞ்சளையும் வறுத்து எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு நல்லா ஒரு கை, அதாவது ஒரு கொத்து அப்படின்னு சொல்லுவாங்களா, நம்ம கை நிறையா நான் அள்ளுனோம்னா அந்த அளவுக்கு கருவேப்பிலையை நான் ஏற்கனவே வந்து நிழல் காய்ச்சலாக காய வச்சுருந்தேன். அதையும் நம்ம கடாயில் போட்டு நல்லா அது மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லா பொருளையுமே வந்து வறுத்தாச்சு. இது நல்லா வந்து ஆறட்டும். எல்லா பொருளுமே ரெடி ஆகிருக்கு. நான் வந்து மல்லியை நல்லா அந்த நார்மல் வத்தலையும் மல்லியும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். 1/2 கிலோ மல்லி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு அது கூடவே நம்ம வச்சுருக்க வத்தல், காஷ்மீர் வத்தல் அண்டு நார்மல் வத்தல், அந்த ரெண்டையுமே இது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக வறுத்து வச்சோம் இல்லைங்களா, இந்த சீரகம் மிளகு இதெல்லாம், அது கூட இந்த மஞ்சளை வந்து நான் நல்லா இடிகளில் போட்டு ஒன்றும் பாதியமாக வந்து இடிச்சுக்கிட்டேன். ஸோ அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும். அதை வந்து இந்த வத்தல் கூடையே வந்துட்டு எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன் அந்த பாத்திரத்தில். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணியாச்சு. இதை நான் ரைஸ் மில்லில் கொடுத்துட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். சாம்பார் பொடி அரைச்சி அங்கேயே வந்து நல்லா காய வச்சு, அதாவது ஆற விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் மெயின் நம்ம இந்த மசால் பொடி வறுக்கும்போது எந்த அளவுக்கு வந்து கவனமாக வந்துட்டு வறுத்து எடுக்கிறோமோ அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை அரைச்சதுக்கு அப்புறமா நல்லா ஆற விட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறணும். இந்த மசால், அதாவது இந்த சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா கமகமன்னு அவ்வளவு அட்டகாசமாக இருக்குது. ஸோ இதை இப்படியே யூஸ் பண்ணாமல் நான் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டப்பாவில் தனியாக அள்ளி வச்சுக்கிருவேன். ஸோ அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அந்த ஃப்ளேவரும் போகாமல் இருக்கும். மட்டும் இல்லைங்க, இதில் நம்ம ஏன் வந்து காஷ்மீர் சில்லி சேர்த்தோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஏன்னா அப்போ தான் சாம்பார் வந்து அந்த ரெட் கலரும் இல்லாமல் எல்லோ கலரும் இல்லாமல் ரெண்டும் கலந்தா அப்படி ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து வரும். ஸோ பார்க்கவே வந்து அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காகத்தான் வந்து நம்ம காஷ்மீர் சில்லியுமே வந்து சேர்த்தோம். ஸோ வாங்க இப்போது இந்த சாம்பார் பொடியை வச்சு எப்படி சாம்பார் டேஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
குக்கரில் 150 கிராம் துவரம்பருப்பு வாஷ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்துட்டு ஒரு 5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இந்த பருப்பு இருக்க தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வளர விட்டுக்கிறணும். வளர விட்டுட்டு இந்த பாருங்கள், நம்ம குக்கர் வந்து பெரிய குக்கர், அதனால் தண்ணி வந்து வெளியில் வராது. சப்போஸ் நீங்கள் சின்ன குக்கரில் வைக்கிறத மாதிரி இருந்தால் உள்ளே வந்து ஒரு ஸ்பூனை போட்டிங்க அப்படின்னா தண்ணி விசில் விடும்போது வராது. ஸோ இப்போ குக்கரை மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். பாத்திரத்தில் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்து, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டு இது எல்லாமே வந்து பொரிஞ்சதும் நல்லா 2 கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த வெங்காயத்தை நான் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக போட்டிருக்கேன். அப்படி முழுசு முழுசாக போடும்பொழுது சாம்பார் கூட சாப்பிடும்பொழுது அட்டகாசமாக இருக்கும். அது நல்லா அந்த ஒரு கண்ணாடி பதம் சொல்லுவீங்களா, அந்த பதத்துக்கு இந்த வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஏன் மஞ்சள் தூள் போடுறோம் அப்படின்னா அந்த காயோட கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா க்ரீன் கலர்லையே குக் ஆகி வரும். அதுக்காகத்தான். ஏன்னா நம்ம பருப்பு கூடயே வேறு கொஞ்சம் மஞ்சள் போட்டிருக்கோம். கொஞ்சம் வந்து ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா காய் வந்து பாதி அளவுக்கு வந்து குக் ஆகி வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் 2 தக்காளி கட் பண்ணி கொஞ்சம் பெருசு பெருசாகவே ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த காய்க்கும் உப்பு பிடிச்சி வதங்கி வரும், தக்காளியும் வதங்கி வரும். ஸோ தக்காளியை வந்து நான் இதில் வந்து ரொம்ப ஃபுல்லாக கொலைய வந்து வதக்கி விடலை. ஓரளவுக்கு வந்து அந்த முழுசு முழுசாக இருக்கிற மாதிரியே வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், 3/4 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மசாலாவை காயோட நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். பருப்பை பாருங்கள், உங்களுக்கு ஊற்றும் போதே தெரியும். ஏன்னா நம்ம தண்ணி வளர வச்சதுனால கொஞ்சம் பருப்பு வந்து குழைவாகவும் கொஞ்சம் பருப்பு வந்துட்டு
தெரிகிற மாதிரியும் இருக்கும். அந்த ஸ்டேஜில் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வேறு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா அந்த சாம்பார் வந்து நுரகட்டி வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா மளமளன்னு கொதிஞ்சு நல்லா ஆடை பழிஞ்சு அதே சமயம் காய் எல்லாமே வந்து குக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கிறலாம். எப்போதுமே சாம்பாருக்கு வந்துட்டு புளிக்கரைசல் கம்மியாகவும் தக்காளி வந்து அதிகமாகவும் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கறணும். இப்போ பாருங்கள், தக்காளி நான் முழுசாக வந்து வதக்கி விடாததுனால தக்காளியுமே ஒன்று ரெண்டு அங்கங்கே தெரியும். ஸோ சாம்பார் கமகமான தயாராகிடுச்சு. அதோட கலரை பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு. ஸோ இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு தாளிப்பு கரண்டையில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கரலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 2-3 எண்ணுக்கு கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணி நல்லா 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு அந்த தாளிப்பை சாம்பாரில் ஆட் பண்ணும் பொழுது வருமே ஒரு வாசம் வேறு லெவலில் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம இந்த சாம்பார் பொடி ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அது இந்த மாதிரி ரெட்டும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் இந்த சாம்பாரோட ஸ்ட்ரக்சர் வர்றதுக்காகத்தான். நீங்களும் இதே மாதிரி என்னோடய ஸ்டைலில் சாம்பார் பொடி ரெடி பண்ணி பார்த்து சாம்பார் பையங்க வீட்டில் இருக்க எல்லாருமே அசந்துருவாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் கடையில் வாங்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.